திருச்சிற்றம்பலம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை என் தாய் போற்றி, பாகம் பெண்ணுரானாய் போற்றி, ஆரூர் அமர்ந்தரசே போற்றி, சீரார் திரு ஐயாரா போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி. அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதக் கடலே போற்றி, பராய்த்துறை மேவிய பரணே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, கூடலிலங்கு குருமணி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் உண்ணாமுலை அம்மை உடனுரை அருள்மிகு அண்ணாமலையார் பெருமான் பொன்னார் மலர் சேவடிகள் போற்றி போற்றி. எம்தம் பெருமக்கள் பன்னிரு திருமுறை அருளாளர்கள் திருவடிகள் போற்றி போற்றி. பூழியர் கோன் வெப்பொழித்த புகலியர் கோன் கழல் போற்றி, ஆழிமீசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி திரு நாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திரு தாள் போற்றி. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. விநாயகப் பெருமான் திருச்செவிகளுக்கு. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான். சுவாமி திருச்செவிகளுக்கு பன்னிரு திருமுறை விண்ணப்பம் செய்யப்படுகிறது. உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி தீகழ மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழவு அதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. இரண்டாம் திருமுறை. மறையானை மாசிலா புஞ்சடை மல்குவள் பிறையானை பெண்ணோடு ஆணாகிய பெம்மானை இறையானை ஏர்கொள் கச்சி திரு ஏகம்பத்து உறைவானை அல்லது உள்காது எனதுள்ளமே. மூன்றாம் திருமுறை. ஆடினாய் நறு நெய்யொடு பால் தயிர் அந்தனர் பிரியாத சிற்றம்பலம் நாடினாயிடமா நறுங்கொன்றை நயந்தவனே பாடினாய் மறையோடு பல்கீதமும் பல்சடை பணிகால் கதிர்வெண் திங்கள் சூடினாய் அருளாய் சுருங்கயம் தொல்வினையே. நான்காம் திருநீ நான்காம் திருமுறை. மெய்யலாம் வெண்ணீரு சன்னித்த மேனியான் தாழ் தொழாதே உய்யலாம் என்று எண்ணி உரி தூக்கி உழி தந்து என் உள்ளம் விட்டு கொய்யுலா மலர்ச்சோலை குயில் கூவ மயிலாளும் ஆரூரரை கையினால் தொழாது ஒழிந்து கனியிருக்க காய் கவர்ந்த கள்வனேனே. ஐந்தாம் திருமுறை. பண்ணின் நேர்மொழியாள் உமை பங்கரோ மண்ணினார் வலம் செய் மறைக்காடரோ கண்ணினால் உமை காண கதவினை திண்ணமாக திறந்தருள் செய்மினே. ஆறாம் திருமுறை.
குறுகாம் வயிரமாம் கூறு நாளாம் கொள்ளும் கிழமையாம் கோளே தானாம் பருகா அமுதமாம் பாலின் நெய்யாம் பழத்தின் இரதமாம் பாட்டில் பண்ணாம் ஒரு கால் உமையோ ஒரு கால் உமையாளோர் பாகனுமாம் உள்நின்ற நாவில்கு உரையாடியாம் உள்நின்ற நாவிற்கு உரையாடியாம் கருவாய் உலகுக்கு முன்னே தோன்றும் கண்ணாம் கருகாவூர் எந்தை தானே. ஏழாம் திருமுறை. வீழக்காலனை கால் கொடு பாய்ந்த விலங்கலான் கூழையேறுகந்தான் இடங்கொண்டது கோவலூர் தாழையூர் தகட்டூர் தக்கலூர் தருமபுரம் வாழை காய்க்கும் வளர் மருகல் நன்னாட்டு மருகலே. வாழை காய்க்கும் வளர் மருகல் நாட்டு மருகலே. எட்டாம் திருமுறை. கடையவனேனை கருணையினால் கலந்து ஆண்டு கொண்ட விடையவனே விட்டுடுதி கண்டாய் விரல் வேங்கையின் தோள் உடையவனே மண்ணும் முத்தர கோசமங்கைக்கு அரசே சடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளேன். திருச்சிற்றம்பல கோவையார். தாதே மலர்குஞ்சியம் சிறை வண்டு தன்தேன் பருகி தேதே எனும் தில்லையோன் சேயனச் சினவேல் ஒருவர் மாதே புனத்து இடைவாளா வருவர் வந்தி யாதும் சொல்லா யாதே செய்யத்தக்கது மதுவார் குழல் ஏந்திழையே. திரு இசைப்பா. பெருமையில் சிறுமை பெண்ணொடு ஆனாயன் பிறப்பரு பிறப்பு இறப்பறுத்த பேரொளியே கருமையின் வெளியே கயற்கணாள் இமவான் மகள் உமையவள் களை கண்ணே. அருமையின் மறை நான்கு ஓலமிட்டு அரற்றும் அப்பனே அம்பலத்தமுதே. ஒருமையில் புல் பல புக்கு ஒருமையில் பல புக்கு உருவெனில் ராயை தொண்டனேன் உரைக்குமா ஊரையே. திருப்பல்லாண்டு. சேவிக்க வந்தயன் இந்திரன் செங்கன் மால் எங்கும் திசை திசையென கூவி கவர்ந்து நெருங்கி குழாங்குழாமாய் நின்று கூத்தாடும் ஆவிக்கு அமுதை என் ஆர்வத்தனத்தினை அப்பனை ஒப்பமர பாவிக்கும் பாவகத்து அப்புறத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே பல்லாண்டு கூறுதுமே பல்லாண்டு கூறுதுமே. பத்தாம் திருமுறை. அவனை ஒழிய அமரரும் இல்லை, அவனன்றி செய்யும் அருந்தவம் இல்லை, அவனன்றி மூவரால் ஆவதொன்று இல்லை, அவனன்றி ஊர் புகுமாறு அறியேனே. பதினோராம் திருமுறை. இடர்களையாரேனும் எமக்கு இரங்காரேனும் படரும் நெறி பணியாரேனும் சுடர் உருவில் என்பரா கோலத்து எரியாடும் எம்மானார்க்கு அன்பராது என் நெஞ்சு அவர்க்கு. பனிரெண்டாம் திருமுறை. சென்றடி வணங்கி நின்று செய்தவ வேடம் கொண்டு வென்றவர்க்கு இடையூறு இன்றி விட்டனன் என்று கூற இன்றெனக்கு ஐயன் செய்தது யார் செய்ய வல்லார் என்று இன்றெனக்கு ஐயன் செய்தது யார் செய்ய வல்லார் என்று நின்றவன் தன்னை நோக்கி நிறை பெரும் கருணை கூர்ந்தார். அம்பாள் திருச்செவிகளுக்கு. தாரமற்கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் எந்தன் சிந்தையுள்ளே காரமர்மேனி நிற்க கட்டுரையே.
காரமர்மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. முருகப்பெருமான் திருச்செவிகளுக்கு. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவண பூந்தொட்டிலேறி அருவர் கொங்கையில் விரும்பி கடல் அழ குன்றழ சூரல் சூரன் அழ விம்மி அழும் சூர் அழ விம்மி அழும் குருந்தை குறிஞ்சிக் கிழவனென்று ஓதும் குவலயமே. சாத்திர திருப்பாடல் ஒன்று விண்ணப்பம் செய்யப்படுகிறது. மண்முதல் சிவம் ஈ சிவமது ஈராம் வடிவு காண்பதுவே ரூபம். மண்முதல் சிவமதீராம் மலம் சடம் என்றல் காட்சி. மண்முதல் சிவமது ஈராம் வகைதனில் தான் நிலாது கண்ணுதல் அருளால் நீங்கள் சுத்தியாய்க் கருதுமன்றே. திருக்குறள். சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தினும் அறத்தீனுங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. சண்டிகேஸ்வரர் பெருமான் திருச்செவிகளுக்கு. தாதையை தாழ் அறவீசிய சண்டிக்கு இவ்வண்டத்தொடும் உடனே பூதலத்தோறும் வணங்க பொற்கோயிலும் போனகமும் அருளி சோதிமணி முடித்தாமமும் நாமமும் தொண்டர்க்கு நாயகமும் பாதகத்துக்குப் பரிசு வைத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. வைரவப் பெருமான் திருச்செவிகளுக்கு. விரித்த பல் கதிர்கொள் சூலம் வெடிபடு தமருகம் கைத்தரித்ததோர் கோல கால பைரவராகி வேழம் உரித்து உமை அஞ்சக் கண்டு உன் திருமணிவாய் விள்ள சிரித்து அருள் செய்தார் சேறை செந்நெறிச் செல்வனாரே. பிழை பொறுத்தல். கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்து உருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நினஞ்செழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சியே கம்பனே. வான்முகில் வழாது பெய்க மலிவலம் சுரக்க மன்னன் கொன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்கனல் தவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையின் தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, தென் தில்லை மன்றினுள்ள அடி போற்றி, இன்றனக்காரமுதானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் உண்ணாமுலை அம்மை உடனுரை அருள்மிகு அண்ணாமலையார் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. வாழி திருமன்றம் கண்ட மலர்கண்கள், வாழி பெருமாள் புகழ் கெட்ட வார் செவிகள், வாழியவனை வணங்கு முடிச்சென்னி வாழியவன் சீர்பாடும் வாய். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சிவகடாட்சம் பரிபூரணம் சிவார்ப்பணம்.